மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, madurai மாவட்டம் மேலூர் வட்டத்தில் நாய்க்கார்பட்டி பகுதியில் tungsten கனிமச் சுரங்கம் வருவதை தடுப்பதற்காக அரசு எடுக்கின்ற முயற்சிகளையும் இப்போது தனி தீர்மானம் கொண்டு வந்து முழுமையாக அதை தடுப்பதற்கான இந்த முயற்சியையும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் வரவேற்கின்றேன். முழுமையாக அந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறேன். தனி தீர்மானத்திலேயே இது முழுமையாக ரொம்ப விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கனிம சுரங்கம் தோண்ட ஆரம்பிக்கப்பட்டால் அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்படும் என்பது ஒன்று. இன்னொன்று, வரலாற்று சின்னங்கள் நிறைந்த பகுதியாக அது இருக்கிறது. அதே போல மதம் சார்ந்த கோயில்கள் நிறைய இருக்கிற பகுதியாகவும் அது இருக்கிறது. சமண முனிவர்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதியாகவும் காணப்படுகிறது. அது வரலாற்று உண்மைகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அளிக்கின்ற விதமாக ஒன்றிய அரசு சுரங்கத்திற்காக டங்ஸ்டனுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வருகிறார்களா? அது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பழைய நம்முடைய வரலாற்றை அழிப்பதற்காக கொண்டு வருகிறார்களா? இன்றைக்கு இந்த மலை அந்த பகுதி இருக்கின்ற வரை இந்த வரலாறு நிற்கும். இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்த பகுதி அங்கு இல்லை என்று சொன்னால் அந்த வரலாறு முழுமையாக மறைந்து போகும். அப்படி தமிழகத்தினுடைய பாரம்பரிய வரலாறுகளை அழிப்பதற்காக கொண்டு வருகிறார்களா? இன்னொன்று, எந்த மதத்தினுடைய கோயில்களை காப்பாற்றுகிறோம் என்று ஒன்றிய அரசு சொல்லுகிறதோ அந்த மதத்தினுடைய கோயில்களை அழிக்கிற திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது. ராமர் பாலத்திற்கு ஒரு நிலைப்பாடு, இந்த கோயில்களுக்கு ஒரு நிலைப்பாடா என்ற கேள்வி எழாமல் இல்லை. ஏன் இந்தியாவிலே பல மாநிலங்களிலே tungstan இருக்கிறது, தமிழ்நாட்டிலே மட்டும்தான் இருக்கிறதா? பல மாநிலங்கள் இருக்கிறது. ஏன் அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டிலேயே எப்போதுமே தமிழ்நாட்டை அழிப்பதற்கான முயற்சிகளையே செய்கிறார்கள். இன்றைக்கு ஒன்றிய அரசும் ஒன்றிய அரசை ஆளுகின்ற கட்சியை சார்ந்தவர்களும் தமிழ்நாட்டில் ஸ்டெர்லைட் மூடப்பட்டதால் ஆன விளைவுகள் என்ன, எவ்வளவு கோடிகளை இந்தியா இழந்திருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறார்கள். மக்களுடைய மனதை மாற்றி திசை திருப்ப பார்க்கிறார்கள். ஸ்டெர்லைட் மூடப்பட்டதால் இவ்வளவு நஷ்டம் என்று அதனுடைய தலைவர்கள் பேசுகிறார்கள். இதை பார்க்கும் பொழுது ஸ்டெர்லைட்டை மூடிவிட்டு அதே நிறுவனத்திற்கு வேறு பெயரிலே இன்றைக்கு tungstan சுரங்கத்தை கொடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். அப்ப இவர்களுடைய முயற்சி உள்நோக்கம் கொண்டது. தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டம் வேண்டாம் என்று சொன்ன பின்னால், தமிழக மக்கள் அந்த பகுதி மக்கள் வேண்டாம் என்று சொன்ன பின்னாலும் ஏலம் விடுகிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுக்கு எதிரான போக்காக இது இருக்கும். அதனால இதையெல்லாம் புரிந்து கொண்டு மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து அரசினுடைய தீர்மானத்தை வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர்.